அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேனமர் காலைப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் இஸ்லாமிய போராளிகளுக்கும் இடையிலான யுத்தம் உக்கிரமடைந்துள்ள சூழ்நிலையில் காசாவின் முக்கியமான பகுதிகளை விட்டு இன்றைய நாளில் இஸ்ரேலிய இராணுவம் பின்வாங்கி இருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்களின் தாக்குதலுக்கு அஞ்சி இஸ்ரேல் பின்வாங்கி இருக்கின்றதா என்று நோக்கும் வகையில் இன்றைய நாளில் இஸ்ரேலினுடைய பிரதமர் அலுவலகம் முக்கியமான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் லெபனானிலும் உலகிலும் நடைபெற்றக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். முதலில் இஸ்ரேலிய இராணுவத்தின் 98வது சிறப்பு படைப்பிரிவு தெற்கு காசாவின் கான்யூனிஸ் பகுதியிலிருந்து முழுமையாக பின்வாங்கி இருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இதை கமாசினுடைய அல்கசாம் படைப்பிரிவும் தெரிவித்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகமும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். கடந்த ஒரு வாரத்துக்கு மேலாக ஏறக்குறைய 9 நாட்கள் மிக கடுமையான சண்டை தெற்கு காசாவின் கான்யூனிஸ் பிரதேசத்தில் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக கமாஸ் போராளிகள், இஸ்லாமிய ஜிகாத் போராளிகள் இணைந்து ஒரு மிக கடுமையான நேரடி துப்பாக்கி சண்டைகள், சுரங்கங்களில் நடைபெற்ற சண்டைகள் என ஒரு மிக கடுமையான சண்டை இஸ்ரேலிய இராணுவத்துடன் மேற்கொண்டிருந்தார்கள். இதில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்படுத்தப்பட்டன. ஏறக்குறைய 7 மெர்காவா டேங்கிகள் தகர்க்கப்பட்டன, 4 கவச வாகனங்கள் தகர்க்கப்பட்டன, 4 புல்டோசர்கள் முற்றாக அழிக்கப்பட்டன, 2 இராணுவ ட்ரக்குகள் கண்ணி வெடியில் சிக்கி சிதறடிக்கப்பட்டன. இவ்வாறான சேதங்கள் இஸ்ரேல் இராணுவத்துக்கு ஏற்பட்ட போது அவர்கள் கமாஸையும் இஸ்லாமிய போராளிகளையும் எதிர்கொள்ள முடியாத நிலையில் கான்யூனிஸ் பகுதியிலும் ஏனைய அகதி முகாம்களிலும் வைத்தியசாலைகளிலும் மிகப்பெரிய அளவில் அப்பாவி பாலஸ்தீன மக்கள் மீது வான்வழி தாக்குதல், பீரங்கி தாக்குதல்களை மேற்கொண்டு உயிரிழப்புகள் ஏற்படுத்தியிருந்தார்கள். ஏறக்குறைய கடந்த ஒரு வார காலப்பகுதிக்குள் மட்டும் 248 அப்பாவி பாலஸ்தீனர்கள் கான்யூனிஸ் பகுதிக்குள் மட்டும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினரால் கொல்லப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவ்வாறான ஒரு கொடூரமான தாக்குதல்களை அப்பாவி மக்கள் மீது நடத்தி கூட அங்கு ஒரு குறிப்பிடத்தக்க வெற்றியை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் பலத்த இழப்புகளுக்கு மத்தியில் இன்றைய நாளில் 98வது சிறப்பு பிரிகேட் பின்வாங்கி இருக்கின்றார்கள் என்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து இஸ்ரேலில் அமைந்திருக்கக்கூடிய முக்கியமான 2 இஸ்ரேலிய இராணுவ தளங்கள், டிமான் இராணுவ தளம் மற்றும் இன்னும் ஒரு தெற்கு இஸ்ரேலில் அமைந்திருக்கக்கூடிய வெயிட்லிட் இராணுவ தளம் என்பன அங்கு திரண்ட மக்களால் அடித்து நொறுக்கப்பட்டு இராணுவத்தினருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே மிகப்பெரிய ஒரு முருகல் நிலை ஏற்பட்டதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன.
அப்படியானால் இஸ்ரேலில் இனப்படுகொலை செய்யக்கூடிய இராணுவத்தினரின் செயற்பாடுகளை கண்டித்து அல்லது பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் கிளர்ந்தெழுந்து விட்டார்களா என்று நினைத்தால் அப்படி கிடையாது. மிக கொடூரமான முறையில் இஸ்ரேலிய இராணுவத்தினராலும் போலீசாரிலும் 4 பாலஸ்தீன கைதிகள் அவர்கள் தங்க வைக்கப்பட்ட சிறைச்சாலையில் கொடூரமான சித்திரவதை, பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டதாக வெளியான தகவலை அடுத்து அந்த 4 இராணுவத்தினர் இஸ்ரேலினுடைய இராணுவ போலீசாரால் பல்வேறுபட்ட தரப்புகளின் அழுத்தத்தின் பின்னர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று, இது எவ்வாறு என்று நீங்கள் பார்த்தால், பாலஸ்தீன மக்கள் மீது கொடூரமான சித்திரவதைகளையும் பாலியல் வன்முறைகளையும் செய்த கயவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று கோரி இராணுவ தளங்கள் இரண்டை முற்றுகையிட்டு தீவிர வலதுசாரி செயற்பாட்டாளர்கள் இராணுவ தளங்களை அடித்து நொறுக்கி போராட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக இஸ்ரேலின் உடைய நாடாளுமன்ற சபையினுடைய முக்கியஸ்தர்கள் அவசரமாக நெசட் உறுப்பினர்கள் கூடிய போது தீவிர வலதுசாரி உறுப்பினர்களுக்கும் ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் ஒரு மிக கடுமையான உட்கட்சி மோதல் இடம்பெற்றிருப்பதாகவும், குறிப்பாக IDF கைது செய்யப்பட்ட பாலஸ்தீனர்களுக்கு எதிராக கடுமையான துஷ்பிரயோகம் செய்ததாக குற்றச்சாட்டப்பட்ட இஸ்ரேலிய வீரர்களை காவலில் வைத்தது தொடர்பான இந்த சம்பவத்தில் எந்த குற்றத்தை பாலஸ்தீனர்களுக்கு எதிராக இழைத்தாலும், எவ்வளவு கொலைகளை செய்தாலும், எவ்வளவு கற்பழிப்புகளை செய்தாலும் அவர்களை எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது என்று தீவிர வலதுசாரி அமைச்சர்கள் பென்கவிர், சிமோரிச் போன்றவர்கள் வாதாடியதாகவும், ஒரு சில நடுநிலை செயற்பாட்டாளர்கள் இந்த சம்பவத்தில் இஸ்ரேல் இராணுவத்தினருக்கு எதிராக தாக்குதல் நடத்தியவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிக்க முற்பட்ட போது மிகப்பெரிய உட்கட்சி மோதல் இடம்பெற்றதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. இத்தனை பாலஸ்தீன மக்களை, குழந்தைகளை கொல்லும் போது கொந்தளிக்காத இஸ்ரேலியர்கள் கொடூரமாக சித்திரவதை செய்த இராணுவத்தினரை கைது செய்த போது கொந்தளித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய இஸ்ரேலுடைய ஜூதர்களினுடைய மனநிலை, அவர்களுடைய செயற்பாடு எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாங்கள் துயரத்துடன் நினைவு கூர்ந்து பார்க்கின்றோம். அடுத்து ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் கனியே, பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய பொதுச் செயலாளர் ஜியாத் அல் நாகாலா ஆகியோர் இன்றைய நாளில் ஈரானின் அதியுச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி மற்றும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி மசூத் பெஷ்கியான் ஆகியோரை ஈரானிய தலைநகர் டெஹ்ரானில் சந்தித்து மிக முக்கியமான விடயங்களை பேசியிருக்கின்றார்கள். லெபனான் இஸ்ரேல் முனையில் ஒரு போர் வெடிக்கும் என்று அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸினுடைய இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய முக்கியஸ்தர்கள் டெஹ்ரானில் ஈரானில் சென்று பேச்சுவார்த்தை நடத்தியிருப்பது முக்கியமாக மேற்குலகிலும் மத்திய கிழக்கிலும் கூர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது.
காசாவில் உள்ள பாலஸ்தீனர்கள் உலகின் மிக உயர்ந்த இஸ்லாமிய கொடியை ஏந்தி இருப்பதாக கனிய இடையும் இஸ்லாமிய ஜிகாத்தினுடைய அல் நகாலாவிடமும் அயதுல்லா அல் கமேனி குறிப்பிட்டிருப்பதாக பாலஸ்தீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதி உச்ச தியாகத்தை செய்து பாலஸ்தீனர்கள் இஸ்லாமிய மக்களின் உடைய வீரத்தையும் அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் இந்த உலகுக்கு பறைசாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என தெரிவித்த அயதுல்லா அல் கமேனி தொடர்ச்சியாக ஈரான் பாலஸ்தீன மக்கள் விடுதலையில் பங்காற்றும் என தெரிவித்திருக்கின்றார். அதே போல புதிய ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மசூத் பெஷ்கியன் அவர்கள் குறிப்பாக காசாவின் முன்னேற்றங்கள் குறித்து உன்னிப்பாக கேட்டுக்கொண்டதுடன் அனைத்து இஸ்லாமிய நாடுகளையும் ஒன்றிணைக்கக்கூடிய பணிகளை தான் முன்னெடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் லெபனானுடன் இஸ்ரேல் ஒரு போரை முன்னெடுக்கும் என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய மிக அதிகளவான நாடுகள் அந்த ஆட்சியாளர்கள் எவ்வாறான நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள், எடுக்கப் போகின்றார்கள், தங்களுடைய அரசியல் பொருளாதார பண லாபங்கள் அவர்களுடைய சுகபோகங்களை துறந்து அவர்கள் எவ்வாறான முடிவுகளை எடுக்கப் போகின்றார்கள் என்பது ஒரு புறம் இருக்க, பெருமளவான மக்கள் அதிக அளவிலான ஊடகங்கள் லெபனான் மீது இஸ்ரேல் படையெடுத்தால் லெபனானுக்கு உதவி செய்ய வேண்டும், ஹிஸ்புல்லாவுக்கு கரங்களை பலப்படுத்த வேண்டும் என்ற சாரப்பட செய்திகளை வெளியிட்டிருக்கின்றமை அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கின்றது. ஏனெனில் மறைமுகமாக இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய அரபுலக நாடுகளில் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்களின் உடைய மனங்களில் லெபனான் மீது இஸ்ரேல் போர் தொடுத்தால் இதை ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி அனைத்து மத்திய கிழக்கு நாடுகளும் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இன்றைய நாளில் அங்கிருக்கும் ஊடகங்களில் வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் இன்றைய தினமும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தி இருக்கின்றார்கள். IDFினுடைய 8 இராணுவ நிலைகள் மீது தாக்குதலை மேற்கொண்டிருப்பதாக லெபனானில் இருந்து வரக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக லெபனான் எல்லையில் அமைந்திருக்கக்கூடிய மெட்டுலா தளம் மற்றும் மெரோன் விமானப்படை தளம் உட்பட பல்வேறுபட்ட தளங்களின் மீது கதிஜுக்சா ஏவுகணைகளையும் ATGMS ஏவுகணைகளையும் கொண்டு ஹிஸ்புல்லா ஒரு தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, பெய்ட் கிலால் தளத்தில் ஹிஸ்புல்லாவின் ஆளில்லா விமானம் தாக்குதலில் உயிரிழப்புகள் பதிவாகி இருப்பதாகவும் இஸ்ரேலிய உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். பெய்ட் கிலால் தளத்தில் இஸ்ரேலிய அயன்டோம்களை கடந்து இஸ்ரேலிய ட்ரேடர்களை கடந்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பதாகவும் இதில் இஸ்ரேலுக்கு கணிசமான சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தியும் அங்கே முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. அடுத்து மிக முக்கியமான ஒரு செய்தியாக, இதுவரை ஹிஸ்புல்லா இந்த போரை இஸ்ரேலுடன் நடத்தினாலும் கூட லெபனான் முழுவதும் அவர்களுக்கு ஆதரவு இருக்கின்றதா என்ற கேள்வி பலரிடம் எழுந்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, லெபனானில் கிஸ்புல்லாவுக்கு முழு லெபனானியர்களும் ஆதரவில்லை, லெபனான் அரசுக்குள்ளேயே கருத்து வேறுபாடு இருக்கின்றது என அமெரிக்கா, பிரான்ஸ், மேற்குலகம் போன்ற நாடுகளின் ஊடகங்கள் மிக முக்கியமான செய்திகளை கடந்த 2 நாட்களில் வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் லெபனானினுடைய முக்கியமான சட்டம் இயற்றக்கூடிய செனட்டர்கள் என்று சொல்லக்கூடிய மந்திரி சபையில் இருக்கக்கூடியவர்கள் இன்று ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார்கள். கொலை செய்வதென்பது இஸ்ரேலுக்கு கொடுக்கப்பட்ட லைசன்ஸ் அனுமதி பத்திரம் அல்ல. லெபனானுக்குள் இவர்கள் ஒரு தாக்குதலை மேற்கொண்டால் மிக கடுமையான இஸ்ரேலினுடைய வீழ்ச்சிக்கு இது வழிவகுக்கும் எனவும், கோலான் குன்றுகள் மீதான தாக்குதல் தற்செயலாக இடம்பெற்றதா அல்லது இஸ்ரேலிய அயன்டோம்களிலிருந்து திரும்பி சென்ற ஏவுகணைகளால் தாக்கப்பட்டதா என்ற விவாதத்துக்கு அப்பால் லெபனானில் ஒரு தாக்குதல் நடத்தப்படுவது ஆக இருந்தால் அது இஸ்ரேலுக்கு ஒரு மிக பெரிய பாதாளத்தை ஏற்படுத்தும் என தெரிவித்திருப்பதுடன், காசாவில் இதுவரை கொல்லப்பட்ட 40,000 மக்கள் குறித்து பேசாத பல நாடுகள் இஸ்ரேலியர்கள் 12 பேர் கொல்லப்பட்டவுடன் மிகப்பெரிய அளவில் பேசுகின்றார்கள் என லெபனானின் சட்டம் இயற்றக்கூடிய அந்த மந்திரி சபை ஒரு மிக காட்டமான அறிக்கையை இன்று இஸ்ரேலையும் மேற்குலகத்தையும் நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கின்றார்கள். இதனுடைய கருத்து கிஸ்புல்லாவின் பின்னால் லெபனான் அரசும் தற்போது மிக உறுதியாக அங்கு இருக்கக்கூடிய மக்களும் இருக்கின்றார்களா என்ற கேள்விகளை மேற்குலகத்தை நோக்கி எழுப்பியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினமே நாங்கள் கிஸ்புல்லாக்கள் மீது முழு அளவிலான போரை தொடங்கப் போகின்றோம் என கவச வாகனங்களையும் மெர்காவா டேங்கிகளையும் அங்கு நிறுத்திய இஸ்ரேலிய இராணுவம் இதுவரை லெபனானுக்குள் ஒரு பெரிய அளவிலான வான் தாக்குதல்கள், விமான தாக்குதல்கள் நடத்தியிருக்கின்றார்கள். பெரிய அளவிலான தரைவழி தாக்குதலை இந்த நேரம் வரை இன்னும் ஆரம்பிக்காமல் இருப்பது கிஸ்புல்லாக்கள் விடயத்தில் இவர்கள் தயங்கி கொண்டிருக்கின்றார்களா அல்லது அச்சமடைந்து விட்டார்களா என்ற கேள்விகளும் மிக பரவலாக இஸ்ரேலுக்குள்ளேயே அவர்களுடைய சமூக வலைத்தளங்களில் எழுப்பியிருக்கின்றார்கள். அதைவிட இன்றைய தினம் ஹமாஸ் அல்கசாம் படைப்பிரிவு ஒரு வீடியோ பதிவை வெளியிட்ட ஒரு செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள். கான் யூனிஸ் பகுதியிலிருந்து இஸ்ரேல் இராணுவம் பின்வாங்கி இருக்கின்றார்கள். ராஃபாவில் இருக்கக்கூடிய அதிகளவான மெர்காவா டேங்கிகள் லெபனான் எல்லைக்கு கொண்டு செல்லப்படுவதற்காக அவை கனரக வாகனங்களில் ஏற்றப்படுகின்றன. அந்த டேங்கிகள் பின்னோக்கி செல்லும் பொழுது உங்களுக்கு முக்கியமான ஒரு செய்தியை நாங்கள் தருகின்றோம் என கிஸ்புல்லாக்களுக்கு அந்த மெர்காவா டேங்கிகளையும் கவச வாகனங்களின் உடைய புகைப்படங்களையும் வெளியிட்டு அவை எவ்வாறு காசாவிலும் ரஃபாவிலும் அல்ஜாசின் 105 ஏவுகணைகள் மூலம் வெடி வைத்து தகர்த்து அழிக்கப்பட்ட காட்சிகளையும் ஹமாஸ் இணைத்து உங்களுடைய மிஷனை கம்ப்ளீட் செய்ய வேண்டும் என்ற ஒரு செய்தியை அனுப்பியிருக்கின்றார்கள்.
இது நிச்சயமாக ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. காசாவிலும் ரஃபாவிலும் மட்டுப்படுத்தப்பட்ட ஆயுதங்களை கொண்டே நாங்கள் இந்த மெர்காவா டேங்கிகளை எல்லாம் துவம்சம் செய்துவிட்டோம். நீங்கள் அங்கே வரக்கூடிய மெர்காவா டேங்கிகளையும் கவச வாகனங்களையும் பார்த்து கொள்ளுங்கள் என்று ஒரு சங்கேத பாசையில் ஹமாஸ் இன்று ஹிஸ்புல்லாக்களுக்கு ஒரு செய்தியை அனுப்பியிருக்கின்றார்கள். அவை லெபனான் எல்லையில் வடக்கு இஸ்ரேலில் அணிவகுத்து ஏற்கனவே நிற்கும் சூழ்நிலையில் பல மெர்காவா டேங்கிகளும் அங்கே சென்றிருக்கின்றன. எனவே ஹமாஸின் தாக்குதலிலே இந்த மெர்காவா டேங்கிகள் பல அளிக்கப்பட்ட நிலையில் அதைவிட பல மடங்கு திறன் கொண்ட ஏவுகணைகளையும் ஆன்டி டேங்க் மிசைலையும் கைவசம் வைத்திருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவின் தாக்குதலில் இந்த மெர்காவாக்களும் கவச வாகனங்களும் ஆக்கிரமிப்பு படைகளும் எவ்வாறு தாக்கு பிடிக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான பதிலை தொடர்ச்சியாக தேடுவோம். அதுவரை இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.